எல்லாமே இது எல்லாமே 3 பார்ட்டிஷனாக பண்ணது காரணம் வந்து என்னென்னா, ஈவன் சைஸில் வந்து எல்லா ஒரு பார்ட்டிஷன் எடுத்துட்டோம், அதில் வந்து எல்லாமே ஈவன் சைஸாக இருக்கணும் அப்படின்றக்காக.
ம். சரி.
அதே மாதிரி இன்றைக்கி இது வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா டு 800 ரூபா வரைக்கும் கிலோ போகுது.
ம்.
இதே கிராஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 250 ரூபாய்க்கு மீட்டே கிடைக்குது. அந்த கோழி என்ன இன்றைக்கி விற்றனா 1000 ரூபா தான் வருங்க.
ம்.
அந்த டிசீஸுக்கு நான் செலவு பண்ணுறது ஒரு அந்த டைம் மட்டுமே 2000 3000 ரூபா செலவு பண்ணுவேன். ஹெம் ஒன்றுங்கிறது இது ஒன்றுங்க, காஃப் சிரப்புங்கிறது இது வந்து சளிக்காக, இது வந்து வெள்ளை கிழிச்சலுக்குங்க, அம்மைக்கு, இது எல்லாத்துக்குமே.
ம். ஓகே. ம்.
இது வந்து சளிக்காக கொடுக்குறது.
ம். இப்போ ஓகே.
எந்த பிரச்சனையும் எனக்கு வரதில்லை. எனக்கு இந்த ஒரு 3 வருஷம் அளவில் அம்மா வரதில்லை, சளி பிரச்சனையும் இல்லை.
ம்.
வேறு இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே நான் வாங்கவே கிடையாதுங்க.
வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல்.
அதெல்லாம் எந்த இதுவுமே வரலைங்க.
ஓகே.
அரௌண்ட் ஒரு 500 கோழி இருக்கும்.
ஓகே.
இப்போ இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து பிடிச்சி பிடிச்சி நம்ம போடுறதுக்கு சாத்தியமே இல்லை. அதுக்கு இது பிடிக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் லேபர் வேணும்.
கண்டிப்பா.
ப்ராப்ளம்லாம் எதுவுமே ஓவர் டோஸு அதெல்லாம் எதுவுமே ஆகாது. இங்கிலீஷ் மெடிசன் தான் ஓவர் டோஸ் ஆனால் நரம்பு இழுத்துக்கும். இதெல்லாம் அந்த எந்த பிரச்சனையும் வராதுங்களே.
ம்.
அவ்வளோதான், இவ்வளோதான் வேலையே நீங்களே.
ம். நீங்க ஏர்ன் பண்றது.
அப்ராக்சிமேட்டாக ஒரு மந்த்லி ஒரு 40,000 to 50,000 எடுக்கலாம்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ப்ரோ உங்க பேரு?
சுசீந்திரன்.
ஓகே. நம்ம ஃபார்ம் எங்க கரெக்ட்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ?
இப்போ இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ங்க, பள்ளிப்பாளையம் பக்கம் பாப்பம்பாளையன்ற கிராமத்தில் இருக்குங்க.
ம். ஓகே. எவ்வளோ வருஷமா இந்த கோழி வளர்ப்புல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க?
நான் இப்போ கோழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷமாக இருக்கேங்க.
ஓகே. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீடு வளர்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 4, 5 ப்ரீடு வளர்த்துட்டு லாஸ் ஆயிட்டோ, இல்ல வந்து மார்க்கெட் இல்ல அப்படின்ற மாரி சொல்லிட்டு சேஞ்ச் ஆவாங்க. இப்போ நீங்க என்ன ப்ரீடு வளர்த்துட்ருக்கீங்க? இது வளர்க்கறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ப்ரீடு வளர்த்துருக்கீங்களா?
இல்லை, வேறு எதுவும் வளர்த்தது இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியிலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே விவசாய குடும்பம் தான். அதனால் வந்து கோழியெல்லாம் இருந்ததுங்க. ஸ்டார்டிங்லேருந்தே கோழி ஆடு மாடெலாம் இருந்தது.
சரிங்க.
அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சித்து வடை மட்டும் தான் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அது ஓன் யூஸ்க்கு மட்டும் தான் ஆச்சுன்னு வைங்களேன்.
ம்.
அது முட்டை அதிகமாக வரும், ஆனால் வெயிட் நம்மளுக்கு வராது, கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஆகாது.
ம்.
சரி, அதனால தான் சிறுவடை.
சித்துவடைங்கிறது சிறுவிடை. ம்.
இப்போ இது வந்து பெருவடை கோழி வளர்த்தலான்னு சொல்லி இதில் ஒரு 4-5 வருஷமாக பண்ணிகிட்ருக்குங்க.
ஓகே. இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 3 ஷெட்டு வந்து தனித்தனி பார்ட்டிஷனாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
3மே அது ஒரு ஷெட்டில் சிக்ஸு, ஒரு ஷெட்டில் வந்து பேரண்ட்டு அந்த மாதிரி வளர்ப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டேஜில் வந்து 3 ஷெட்டில் பிரித்து வச்சுருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது எல்லாமே 3 பார்ட்டிஷனாக பண்ணது காரணம் வந்து என்னென்னா, ஈவன் சைஸில் வந்து எல்லா ஒரு பார்ட்டிஷன் எடுத்துட்டோம், அதில் வந்து எல்லாமே ஈவன் சைஸாக இருக்கணும் அப்படின்றக்காக.
ம்.
இப்போது அது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இதுக்கு மேலே ஒரு மாதம் அதிகம் ஏஜ்.
எதுங்களா? ம்.
ஆமாம், அதில் இருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ இதை கொண்டு போய் அதில் விடும்போது என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீடு எடுத்துக்க அது விட மாட்டேங்குது.
ஓகே. டாமினேஷன் பண்ணும். ம்.
ஆமாம், இதே ஈவன் சைஸில் ஒரே ஏஜ் ஈவன் சைஸில் விட்டோம் அப்படின்னா வந்து எந்த பிரச்சனையும் வரதில்ல. இது எல்லாமே ஒன்றாவே ஃபீடு எடுத்துக்குதுன்னு வைங்களேன்.
ஓகே.
அதுதான் மெயின் இது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் நான் வீட்டில் வச்சுருக்கேன். அங்கே ஷெட்டு சின்ன சின்னதாக ஷெட்டு போட்டு கேஜ் செட்டப்பில் வச்சுருக்கேன்.
ஓகேங்க.
எதுக்காகனா நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் மெயின்டைன் பண்ணுறது முக்கியம். அதில் தான் இறப்பு அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இப்போ 3 மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி ஓப்பன் ரேஞ்சில் விடும்போது நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
அதனால் 3 மாதம் வரைக்கும் நான் நல்லா நோட்டீஸ் பண்ணுன்றதுக்காக வந்து என்ன பண்ணுறேன்னா வீட்டுக்கிட்டே வச்சுருக்கேங்க.
ம்
அங்கே 3 மாதம் கழித்து அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்து ஒவ்வொரு பார்ட்டிஷன்லேயும் ஒவ்வொரு பேட்ச் விட்டுருவோம் வைங்களேன்.
ம். ஓகே. இப்போ எல்லாருமே வந்து ஒவ்வொரு பர்பஸ்க்காக வளர்ப்பாங்க. சிலர் வந்து இறைச்சிக்காகவோ முட்டைக்காகவோ வளர்ப்பாங்க. இல்லை ரெண்டுத்துக்குமே ஏற்ற பிரீட்லாம் இப்போ இருக்குது. கலப்பின கோழிகள் நிறையா வந்துருச்சு மார்க்கெட்டில். இப்போ நீங்கள் வந்து பெருவிடை, பியூர் பெருவிடை பண்ணிட்டுருக்கீங்க. இது என்ன காரணத்துக்காக வச்சுருக்கீங்க?
இல்லை, நான் கொடுக்கறது வந்து முழுக்க முழுக்க மீட்டு தான்.
மீட்டு தான்.
ஆமாம், மீட் பர்பஸ் ஒன்று தான். இப்போ எங்கிட்ட வந்து எடுக்கிறவங்ககிட்டே டேரெக்டாக லைவ் வெயிட்லேயும் கொடுக்குறேன்.
ம்.
பெரிய பெரிய ஆர்டரு இல்லையா வீட்டுக்கு தேவையான இப்போ லோக்கல் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவை 2 கிலோ மினிமம் 2 கிலோ to 3 kilo அளவு கூட மீட்டாகவே நான் கொடுக்குறேன். சிக்ஸாக கொடுக்கறதில்ல.
ஓகேங்க. இப்போ இறைச்சிக்காக கொடுக்குறேன்றீங்க. இப்போ இறைச்சிக்காக கொடுக்கும்போது இடைவெட்டுலாம் பண்ணிங்கன்னா இன்னுமே இதை விட நல்லா ஃபாஸ்ட் வெயிட் கெயின் வரும். ஸோ அந்த மாதிரி போகலாமா? ஏன் பியூரில் போகிறீங்க?
இல்லை, இங்கே எல்லாம் விரும்புறது எல்லாமே பியூர் தான் விரும்புகிறாங்க.
ம்.
எடை வெட்டு போனோம்னா அது கிராஸ்ன்னு சொல்லி நம்மளால் சேல் பண்ண முடியாது, மார்க்கெட்டிங் பண்ண முடியாதுங்க.
ஓகே. மார்க்கெட்டிங் பிரச்சனை இருக்குது. ஓகே.
அதே மாதிரி இன்றைக்கி இது வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா to 800 ரூபா வரைக்கும் கிலோ போகுது.
ம்
இதே கிராஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு கிலோ, 250 ரூபாய்க்கு எங்கள் சைடே கிராஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 250 ரூபாய்க்கு மீட்டே கிடைக்குது.
ம்
250 ரூபாய்க்கு என்னோட லைவ் வெயிட்டே கிடைக்காது.
ம்.
ஆனால் கிராஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 250 ரூபாய்க்கு மீட்டாகவே வாங்கிக்கலாம். எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓ, ஓகே.
கிராஸ் இங்கே கிடைக்குதுன்னு வைங்களேன்.
ஓகே. ஒரிஜினலோட கிராஸ் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது.
ஆமாம்,
அதனால் நம்மளுக்கு வந்து ரேட்டு கூடனா நம்மளுக்கு ஒரிஜினலாக தான் பண்ணியாகணும்.
ஆமாங்க.
ஓகே ப்ரோ, 4 வருஷமாக கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுறீங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. தீவன மேலாண்மை எல்லாமே வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க. ஏன்னா வந்து ஷெட்டை பார்க்கும்போதே தெரியுது எல்லாமே தனித்தனியாக வந்து பிரித்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படின்னாலே, நாட்டுக்கோழி இல்லை எந்த கோழி வளர்ப்புனாலே வந்து மெயினாக பாதிக்கிற ஒரே ஒரு பிரச்சனை வந்து நோய் தான்.
ம்.
திடீர்னு நல்லாயிருக்கும், ஒரு நாள் நல்லாயிருக்கும், அடுத்த நாள் வந்து சிக்காகி இறந்துடும், பண்ணியே வாஷ் அவுட் பண்ணுற அளவுக்கு வந்து வந்துடும். சரி, நீங்கள் இவ்வளோ வருஷமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து என்னங்க?
இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த 3 வருஷம், அந்த 3-4 வருஷமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருவடை கோழி வச்சுருக்கேங்க.
சரி.
அதுக்கு முன்னாடி எல்லாம் சித்துவடை அந்த மாதிரி தான் பண்ணேன். நான் ஓரளவுக்கு சிக்ஸு நிறையா அடைக்கூட்டி அடைக்கூட்டி வைப்பேங்க.
ம்
வச்சு என்ன ஆகும், டிசீஸ் வந்து டோட்டலாக எல்லாமே வாஷ் அவுட் ஆயிரும்.
ம்.
10-15 குஞ்சு. அதாவது சித்துவடை கோழி பார்த்தீங்கன்னா முட்டையும் அதிகமாக வைக்கும், கோழி பொரிக்கிறதும் அதிகமாக பொரிக்குங்க.
ஆமாம். ம்
அப்படிங்கும்போது என்ன 15-20லாம் நம்மளுக்கு சிக்ஸ் வரும்.
ம்
சிக்ஸ் வந்து கடைசியில் கோழி கூட்டிகிட்டு வரும்போது 1-2 தான் இருக்கும், எல்லாமே செத்து போயிருங்க.
ம். என்ன காரணங்க?
அது என்ன காரணம், அது அப்போ வந்து எந்த ஒரு மெடிசன் கிடையாதுங்க ஸ்டார்டிங்கில், நம்ம தெரியல.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுத்தேன்.
ம்
அதுவுமே கரெக்டாக என்னால் ஃபாலோ பண்ண முடியலைங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஹெம்முன்னு சொல்லி ஒரு நேச்சுரலான இதுதான் கேள்விப்பட்டேங்க.
ஓகேங்க.
அதை வாங்கினேங்க. அது வாங்கினதுலேருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது அது எப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிசீஸ் அட்டாக் ஆனதப்புறம் தான் வாங்கினேன்.
ம்.
அட்டாக் ஆகி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொடுக்க சொன்னாங்க.
அதுக்கு அட்டாக் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி.
இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுத்தேன்.
ஓகே. இங்கிலீஷ் மெடிசனில் க்யூர் ஆகலைங்களா?
ஆகலைங்க, எனக்கு ஆகலை.
இப்போ அதுக்கு வந்து பீரியாடிக்கலாக வந்து
அதான் க்யூர் ஆகலைங்கிற போது, ஆகலைன்ற பட்சத்தில் என்னென்னா ஒரு டிசீஸ் இப்போ ஒரு வருது அப்படின்னா அந்த கோழியை நான் இன்றைக்கி விற்றேன்னா 1000 ரூபா தான் வருங்க.
ம்.
அந்த டிசீஸுக்கு நான் செலவு பண்ணுறது ஒரு அந்த டைம் மட்டுமே 2000 3000 ரூபா செலவு பண்ணுவேன்.
இங்கிலீஷ் மெடிசனில்.
ஆமாம், தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குது.
ஆ. ம்.
அதுவும் வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன் ரெகுலராகவும் கொடுக்க முடியாதுங்க. ரெகுலராக கொடுத்தோம் அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்பென்ஸ் அதிகமாகிரும், நம்மளுக்கு லாபம் பெருசாக வராதுங்க.
ஓகே. செலவு அதில் அதிகமாக இருக்குது.
அதனால தான் மறுபடியும் செலவு அதிகமாக இருக்கும்.
சரிங்க.
அப்போ தான் ஹெம்முன்னு சொல்லி அதை கேள்விப்பட்டு அது வாங்கினேங்க. அது வந்து டிசீஸ் அட்டாக் ஆனதுக்கப்புறம் தான் நான் கொடுக்கவே ஆரம்பித்தேன்.
ம். ம்.
ஆனால் கொடுக்க ஆரம்பிச்சப்போ அப்போ வந்து அது ஸ்டார்டிங்கில் அந்த டிசீஸ் ஆனதுக்கு அந்த ரொம்ப அட்டாக் ஆயிடுச்சு. அப்போ கொடுத்தப்ப அதுக்கு தாங்கலிங்க. அதுக்கப்புறம் நான் ரெகுலராக சிக்ஸ்லேருந்து எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்க சொன்னது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு 30 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் கொடுக்க சொன்னாங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml ஹெம்முன்னு ஒன்று, காஃப் சிரப்புன்னு சொல்லி 2.
ஓகே.
அது கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸோட ஹெல்த் எல்லாமே நல்லா இருந்தது. பின்னாடி அந்த எச்சம் ஒட்டிட்டு பின்னாடி எச்சம் வெளியே வர முடியாமல் சாவும், அந்த பிரச்சனைலாம் எனக்கு எதுவுமே வரலைங்க.
ஆமாம் ஆமாம், சிக்ஸில் வரும். ம்.
இது சளி பிரச்சனையும் இல்லை, கோழி நல்லா இருந்தது, குஞ்சு எல்லாமே நல்லா இருந்ததுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அப்போ அதுலேருந்து இப்போ ஒரு 3 வருஷமாக வந்து இதுதான் கொடுத்துட்ருக்கேன், ஹெம் தான் கொடுத்துட்ருக்கேங்க.
ம். ஓகே.
அந்த ஒரு அந்த ஆனால் கொடுக்க ஆரம்பிச்சாலும் மறுபடியும் அதுக்கப்புறம் எந்த ஒரு டெத்துமே யாருமே வரலன்னு வைங்களேன்.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் எனக்கு வரதில்லை.
ஓகே.
எனக்கு இந்த ஒரு 3 வருஷம் அளவில் அம்மா வரதில்லை, சளி பிரச்சனையும் இல்லை, வேறு இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே நான் வாங்கவே கிடையாதுங்க.
ம். ம். வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல்.
அதெல்லாம் எந்த இதுவுமே வரலைங்க.
ஓகே. அம்மை கூட இந்த சீசனில் இருக்கும், வரல.
வரல வரல வரலைங்க. ஆஹா,
அதுக்கு நீங்கள் வந்து எந்த வேக்சினும் பண்ணவே இல்லை.
எந்த வேக்சினும் கிடையாதுங்க. இது ஒன்று தான்.
என்ன காமிக்க முடியுமா?
உதா காமிக்கிறேங்க. ஹெம் ஒன்றுங்கிறது இது ஒன்றுங்க, காஃப் சிரப்புங்கிறது இது.
ம்.
இது வந்து சளிக்காக, இது வந்து ஜென்ரலாக இந்த ஒயிட் டப்பா வந்து இது வந்து வெள்ளை கிழிச்சலுக்குங்க, அம்மைக்கு, இது எல்லாத்துக்குமே.
ஓகே. இப்போ இந்த ஒயிட் டப்பா இருக்கு இல்லையா, இது எதுக்கெல்லாம் கொடுக்கலாங்க? ம்.
இது வந்து சளிக்காக கொடுக்குறது.
ம். இப்போ கோழிக்கு இருக்கிற மெயின் பிரச்சனையே வந்து சளி தான்.
ம்.
வெள்ளை கழிச்சல் கூட ஏதோ ஒரு சீசனில் வரும். சளி எந்த சீசனில் வருதுன்னே சொல்ல முடியாது. ஒன்ஸு ஃபன்னைக்கு வந்துட்டு அது க்யூர் ஆகிறதுக்கே 3 months 4 மந்த்துக்கு மேலேயே ஆகிடும். ஸோ அதை வந்து இந்த மருந்து வந்து க்யூர் பண்ணுது.
இல்லை, நல்லாயிருக்கு. எனக்கு வந்து நல்லாயிருக்கு. நானும் ஃபஸ்ட்டு நான் ஒரு டீலராகவே எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ.
அவர் சீனிவாசன்ட்ட மந்த்லி மந்த்லி வாங்கிக்குவேன். நான் டீலராகவே இருந்தேன் ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம் முன்னாடி டீலராகவே இருந்தேன்.
சரிங்க. ஓ, நீங்கள் மருந்து வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா இருக்கிறதால.
நான் இங்கே வாங்கி எனக்கு அனுப்பிச்சுடுவார்.
ம்.
நான் இங்கேருந்து லோக்கலில் இது பண்ணி இப்போ போட்டுட்டு இருந்தேங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கு இதனால் என்னால் அதை பண்ண முடியல.
ம்.
அதனால் நான் ஓன் யூஸ் எனக்கு மட்டும் நான் பண்ணிக்கிறேன்னு வைங்களேன்.
ஓ, ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கீங்க.
இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னா மந்த்லி ஒன்ஸ் வாங்கிக்குவேங்க.
ம்.
சும்மா எனக்கு 2 கொடுங்க 3 கொடுங்கலாம் வாங்க மாட்டேன்.
ம்.
ஒட்டுக்கா வாங்கினா பல்க் சேலாக வாங்கிக்குவேன்.
ம்.
மந்த்லி ஒன்ஸ் இல்லையா 20 டேஸ் ஒன்ஸ் வாங்கிக்குவேன். ஏன்னா கோழி என்கிட்ட அதிகமாக இருக்குது, பத்தாதுங்க.
கண்டிப்பாக. ம்.
நான் இப்போ எல்லாம் இது ஒரு நாளைக்கு 5 ml போது பார்த்தீங்கன்னா தண்ணி எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100 150 லிட்டர் பக்கமாக ஊற்றுறேங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து.
ஓகே. எல்லாத்துக்கும் சேர்த்து. ம்.
அப்படிங்கும்போது எனக்கு ஒரு பாட்டில் 2 பாட்டில் வாங்கினா பத்தாது.
ம்.
அதனால் மந்த்லி ஒன்ஸாக பல்க் சேல்ஸாக வாங்கிக்குவேன்.
ம்.
வெளியே யாருக்கும் நம்ம கொடுக்கல இல்லைங்களா. இப்போ பக்கத்தில் வேறு யாராவது இருந்தால் சொல்லுவேன்.
ம்.
அந்த டீலர் மாதிரி அந்த இப்போ பண்ணுறதில்ல. இப்போ 3 வருஷமாக யூஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதனால் ரெகுலராக கொடுத்துருவேன் இல்லைங்களா.
ம்.
இது ஒன்றும் பெரிய ஒன்றும் காசு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்க மாதிரியும் தெரியல எனக்கு.
ம். இப்போ நீங்கள் எக்ஸ்பென்சிவ்னு சொல்லும் போது எனக்கு என்னென்ன டவுட்னா, இப்போ இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டப்பாவில் இருக்கும், வாங்கி ஈஸியாக வந்து கொடுத்துட்ற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் உங்களை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசனுக்கு வந்து பட்ஜெட் அதிகமாகுதுங்களா, இல்லை இந்த மாதிரி நம்ம M1 இந்த மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட் வாங்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி மெடிசன் செலவு கம்மியாகுதுங்க?
இல்லை, இங்கிலீஷ் மெடிசன் தான் காஸ்ட்லி அதிகம்.
ம்.
அதுக்கு மிச்சம் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்றைக்கி கொடுக்குறோம் அப்படின்னா இன்னும் ஒரு 10 நாள் 20 நாள் கழிச்சு வராதுன்னு சொல்ல முடியாது.
ஓ.
ம்.
திருப்பி ரிப்பீட் ஆகும்.
ம். ம்.
இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதனால் அந்த அந்த பிரச்சனை எதுவுமே எனக்கு வரதில்லை. சும்மா ஒரு 5 லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml தான் கொடுக்குறோம், பெருசாகவும் இல்லை.
ம்.
அதனால் காஸ்ட் வைஸும் கம்மி தான்.
ஓகே. ம்.
அதனால் இது எனக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்னு வைங்களேன்.
ஓகே. இப்போ நீங்கள் நம்ம ஃபார்மில் எவ்வளோ கோழிங்க இருக்குன்னு சொன்னீங்க?
இப்போது இந்த 3 பார்ட்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு 500 இருக்குங்க.
500 இருக்குது. அதுவும் அடல்ட் ஸ்டேஜ்லேயே இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் சிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வீட்டில் வச்சுருக்கேங்க.
இப்போ இந்த ஓகே, இந்த கோழிங்களுக்கு மட்டும் சொல்லுங்கள். இப்போ இந்த கோழிங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன் நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும்? இல்லை இது HEM.1 இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது
இல்லை, இங்கிலீஷ் மெடிசனுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 2 to 3 times அதிகமாக இருக்கும். இந்த ஹெம் யூஸ் பண்ணுறதுக்கும் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணுறதுக்கும் 3 டைம்ஸ் அதிகமாக இருக்கும்.
இங்கிலீஷ் மெடிசன். ம். ஓகே, ரேட் வைஸாக ஓகே. எந்த அளவுக்கு வந்து நோய்ங்க வந்து கட்டுப்படுத்துங்க ரெண்டு மருந்து கம்பேர் பண்ணும்போது?
இல்லை, நோய் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் பரவாயில்ல. இது எனக்கு யூஸ் பண்ணதுல நோய் எனக்கு பெருசாக எந்த ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக நோய் வரல.
இது பரவாயில்ல. ம்.
இப்போ 3 பார்ட்டிஷன் இருக்குங்களா, 3 பார்ட்டிஷன் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோழி இருக்கும். அரௌண்ட் ஒரு 500 கோழி இருக்கும்.
ஓகே.
இப்போ இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து பிடிச்சி பிடிச்சி நம்ம போடுறதுக்கு சாத்தியமே இல்லை. அதுக்கு இது பிடிக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் லேபர் வேணும்.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இதே அந்த ஹெம் ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒர்க்கு. தண்ணியில் 1 லிட்டருக்கு 5 ml கலந்து வச்சிடறோம், அவ்வளோதான், வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ம். ம்.
அதுக்கு மிச்சம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக R2B RDVK இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த கூலிங்லேயே அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி தான் கொண்டு வரணும்.
ம். ஆமாம்.
அதே இப்போ வீட்டுக்கு கொண்டு வந்து சப்போஸ் பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. அது பவர் கேட்குமா கேட்காதான்னு தெரியலிங்க.
ம்.
அதனால் எனக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
அதனால் எனக்கு டைமும் சேவ் ஆகுது, எனக்கு லேபரோட இதுவும் கொடுக்க தேவையில்லைங்களா, காஸ்ட்டும் எனக்கு இல்லைன்னு வைங்களேன்.
ம்.
நான் ஓன் ஃபேமிலியாக தான் எல்லாமே பண்ணுறோம்.
ரெகுலராக நீங்கள் எப்படி தண்ணி வைப்பீங்களோ அதேமாதிரி வச்சுட்டு போயிட வேண்டியது. ம்.
ஆமாம், டெய்லியும் தண்ணி தான் வைப்போம்.
எனக்கு அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா? எந்த மருந்து எவ்வளோ நாள் கொடுக்கணும், எது வந்து வீக்லி 2 டைம்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஹெம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா 3 ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே.
இது ஹெம் ஒன்று ஒன்று, காஃப் சிரப் ஒன்று, சுக்கா கேர்னு ஒன்று.
ஓகே.
இப்போது ஸ்டார்டிங்கில் இப்போ ஒரு சிக்ஸ் டே ஓல்டு சிக்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா டே ஓல்டு சிக்ஸ்லேருந்து 30 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெம் ஒன்றும் காஃப் சிரப்பும் டெய்லியும் கொடுக்கணும்.
ம். டெய்லியும்.
டெய்லியும்.
ஓகே. ம்.
அந்த டெய்லியும் 30 நாள் கொடுக்கும்போது வீக்லி ஒன்ஸ் மட்டும் அந்த 30 நாள்லேயே வீக்லி ஒன்ஸ் மட்டும் இந்த ரெண்டையும் நிப்பாட்டி, சார் இதை அந்த காஃப் சிரப்பு நிப்பாட்டிட்டு இந்த காஃப் சிரப்புக்கு பதில் சுக்கா ஒரு நாள் மட்டும் கொடுக்கணும் அந்த 30 நாளில்.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் 30 நாள் கண்டினியூ முடிஞ்சதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் இதுவும் இந்த ஹெம் ஒன்றும் காஃப் சிரப்பும் ஒரு நாள் வீக்லி ஒன்ஸ்.
ஓகே. ம்.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஹெம் ஒன்றும் சுக்கா கேரும் கொடுக்கணும். வீக்லி ரெண்டே ரெண்டு நாள் தான்.
இது வந்து 30 டேஸ்க்கு அப்புறம். 30 டேஸ்க்கு அப்புறம்.
30 டேஸ்க்கு அப்புறம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீக்லி ரெண்டே ரெண்டு டைம் கொடுக்கணும்.
ம்.
அது ஹெம் ஒன்று ஒரு நாளும், ஹெம் ஒன்றும் காஃப் சிரப்பும் ஒரு நாள், ஹெம் ஒன்றும் சுக்காவும் ஒரு நாள்.
ஓகே. ம்.
டோட்டலாக வீக்லி 2 நாள் முடிஞ்சுதுங்க. ஒரு மாதத்துக்கு 8 நாள் தான்.
ஓகே. 8 நாள் தான். ஓகேங்க. இது வந்து சிக்ஸுக்கும் ஒன்று தான், அடல்ட்டுக்கும் ஒன்று தான்.
எல்லாத்துக்குமே அதுதான். நம்ம தண்ணியில் தான் கொடுக்க போகிறோம். நம்ம எத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றுறோமோ, 10 லிட்டர் தண்ணினா 50 ml, 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml, இது 5 ml, இது 5 ml, இது ரெண்டும் கொடுக்கும்போது, இதுவும் சுக்கா கேரம் கொடுக்கும்போது இது 5 ml, இது 5 ml, ரெண்டும் கலந்தே கொடுத்துடலாம்.
ம். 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 ம்.
இது கொடுக்குற அன்னைக்கு இந்த காஃப் சிரப்பு கொடுக்கக்கூடாது, தனியாக தான் கொடுக்கணும்.
ம். ம். ஓகே. ஸோ இந்த அளவுக்கு கொடுத்தாலே போதுமானது.
போதும், வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகேங்க.
இப்போ இது 12 லிட்டர் ட்ரிங்க்கருங்க.
ஓகே.
இப்போ 12 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 60 ml cough சிரப்பும், காஃப் சிரப் 60 mlும் ஹெம் ஒன்று 60 mlும் கொடுக்கணுங்க.
ம். ஓகே.
இது ஒரு இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 50 ml.
Okay. இது இந்த அளவுக்கு வந்து எக்ஸாக்டாக கரெக்டாக அளவு எடுத்து ஊற்றணுங்களா? அதிகமாக போனால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
இல்லை, அதிகமாக போனால் ப்ராப்ளம் வராதுங்க.
ஆ.
நம்மளுக்கு மெடிசன் அதிகமாக இதாகும் இல்லைங்க.
ஓகே. ம். நீங்கள் நிறையா
ப்ராப்ளம்லாம் எதுவுமே ஓவர் டோஸு அதெல்லாம் எதுவுமே ஆகாது. இங்கிலீஷ் மெடிசன் தான் ஓவர் டோஸ் ஆனால் நரம்பு இழுத்துக்கும்.
ம் ம்
இதெல்லாம் அந்த எந்த பிரச்சனையும் வராதுங்களே.
ம். சரி, நீங்கள் இருந்தாலுமே வந்து ஒரு அளவு வச்சு நீங்கள் இது பண்ணுறீங்க.
அளவு வச்சு கொடுக்குறேன். லிட்டருக்கு 5 ml கணக்கு வச்சு ஊற்றுறேங்க.
ஓகே. இது என்ன M1ங்களா?
இது ஹெம் 1 அப்படியே ஊற்றுனா காப் சிரப்பு, இது ஹெம் 1.
ம். ஓகே.
இப்போ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 12 லிட்ரு.
ம்.
நம்ம தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணோம்னா 12 லிட்டருங்க.
ஓகே.
அவ்வளோதான். இவ்வளோதான் வேலையே நீங்களே.
ம்.
இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி ஒவ்வொன்றா கோழி பிடிச்சிக்கிட்டு வாயில் ஊற்றிட்டுலாம் இருக்க முடியாதுங்க.
ம்.
அவ்வளோ ஊற்றி வச்சிட்டோம்னா முடிஞ்சது, எல்லா வேலையும் முடிஞ்சது.
ம். ஓகே.
காலையில் ஊற்றி வச்சுட்டு போயிடுவோம்.
ம்.
ஈவினிங் வந்து மறுபடி தண்ணி இல்லை அப்படின்னா மறுபடியும் ஊற்றுவோங்க.
ம். ஈவினிங் திருப்பி கொடுக்கணுங்களா இல்லை நார்மல் பச்சை தண்ணி கொடுத்தா போதுமானதா?
இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தோம்னா போதும்.
ம். சரிங்க ப்ரோ. நீங்கள் அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணதுக்கும் இப்போக்கும் வெயிட் கெயினில் முட்டை பர்சன்டேஜ், எக் லேயிங் அதில் ஏதாவது வந்து சேஞ்சஸ் இருக்குங்களா? இல்லை அதில் இல்லை எனக்கு எந்த சேஞ்சஸும் இல்லை, எனக்கு நோய் வரல, அந்த மட்டும் தான் உங்களுக்கு இருக்குங்களா?
இல்லை, எனக்கு நோய் வரல, எனக்கு முட்டை பர்பஸ் இல்லைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான் 7 மாதம் to 8 மாதத்தில் கோழியே எல்லாமே மீட்டு கொடுத்துருவேன்.
ஓகே. ம். எதுவும் பண்ணையில் வச்சுக்கிறது இல்லை.
இங்கே பக்கத்தில் எதுவுமே எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. 2 to 3 kilo சைஸ்லேயே எல்லாமே கொடுத்துருவேன். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே முட்டை பெருசாக விடாதுங்க. அதனால் மீட் எனக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. சிக்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி எச்சா கொட்டிகிட்டு இருக்கிற பிரச்சனை மெயின் அது இல்லை.
ம்.
அதே மாதிரி வீட்டுக்கிட்டலாம் ஃபஸ்ட்டு வைக்கும்போது இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்கும்போது அந்த கோழியோட எச்ச ஸ்மெல் ரொம்ப அடிக்கும். பக்கத்தில் வீட்டு பக்கத்துலேயே வச்சுருக்கோம். இப்போ இது கொடுத்ததெல்லாம் எனக்கு மெயின் அது ஒரு அந்த ஸ்மெல்லே வரலைன்னு வைங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
அதனால் அந்த பிரச்சனை எதுவும் இல்லை.
ஓகே.
சளி பிரச்சனை மெயின் இல்லைங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ஓகே. மெயின் சளி பிரச்சனை தான், அதுவே உங்களுக்கு இல்லை.
சளி இல்லை, அம்மா இல்லை, வெள்ளை கிளைச்சலும் இல்லை.
ஆ. ம்.
எனக்கு இப்போதைக்கு அந்த இது கொடுக்கறனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வைங்களேன்.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து இந்த 4 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ சில இங்கிலீஷ் மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும், நார்மல் டெம்பரேச்சரில் வச்சிருக்கக்கூடாதுன்னுவாங்க.
ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா வெளியே தான் வச்சுருக்கீங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்களா?
இல்லை, அதில் இந்த மெடிசனை பொறுத்தளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்கணும்லாம் இல்லை, வெயில வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஷெட் இருக்குது அப்படின்னா வந்து எதுங்க டைரக்ட் வெயில வந்து வச்சிடக்கூடாது.
ம். டைரக்ட் வெயிலில் வச்சிருக்கக்கூடாது. டைரக்ட் வெயிலில் ம்.
இந்த மாதிரி ஷெட் இருக்குன்னா ஷெட்டுக்குள்ளார நம்ம வச்சிடலாம்.
ஓகே. ம்.
அதனால் ஹீட்டு தான் ஆகக்கூடாது இது.
ஓகே.
நம்ம அதனால் அதை தவிர அந்த இங்கிலீஷ் மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் டிகிரியில் வச்சிடணும், ஃப்ரீசரில் தான் வச்சிருக்கணும்.
ம். ஆமாம்.
அதனால் அந்த மாதிரிலாம் தேவையில்லைங்களா நமக்கு.
ம். ஓகே. இதோட லைஃப் டைம் எவ்வளோங்க? எவ்வளோ நாள் வரைக்கும் ஷெல்ஃப் லைஃப் வச்சுருக்கலாம்?
இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா ஹெர்பல்ங்கிறதுனால 6 மாதம் வரைக்கும் தான் வேலிட்டி, அதுக்கு மேலே வந்து எக்ஸ்பைரி ஆயிரும்.
ஓகே. ம்.
அது நிமிஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15 litre தான் வாங்குவேன். எனக்கு கோழி என்றைக்கு அதிகமாக இருக்கும்போது எனக்கு ஒரு மாதத்துக்கு தான் வரும்.
ம். ஸோ இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு மாதம் தான் வரும்.
நான் மந்த்லி ஒன்ஸ் அளவுக்கு நான் கால்குலேட் பண்ணி நான் வாங்கிக்கணும் வைங்களேன்.
ம்.
ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து ஒரு மந்த்துக்கு பிஃபோராகவே வாங்கி வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே ப்ரோ, ஃபைனலாக வந்து ஒரு கொஸ்டின்.
ஓகேங்க.
நீங்கள் வந்து 4-5 வருஷமாக கோழி வளர்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு 500 வந்து சேலுக்கு ரெடியாக இருக்கிற கோழிங்க இருக்குது.
ம்
எல்லாருக்குமே இந்த நாட்டுக்கோழி வளர்க்க ஆசைப்படுறவங்க இல்லை ஏற்கனவே வளர்த்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி என்னென்னா, இது லாபகரமாக இருக்குமா, இதில் தொடர்ந்து பண்ணலாமா, இல்லை வேலையை விட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ நீங்கள் இவ்வளோ வருஷம் வளர்த்த அனுபவத்தில் கேட்குறேன், நீங்கள் வந்து மாதம் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க இந்த கோழிகள் மூலிமா? நீங்கள் ஏற்கனவே வேறு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வேறு சொன்னீங்க.
ம்
எனக்கு இந்த ஃபார்ம்லேருந்து உங்களுக்கு மந்த்லி இன்கம் பார்க்க முடியுமா, இல்லை வந்து மந்த்லி இன்கமாக இயர்லி இன்கமாக ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
இல்லை, மந்த்லி இன்கம் பார்க்கலாம். மந்த்லி இன்கம் பார்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் போட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி இதை பார்ட்டிஷன் பண்ணணும்.
ஓகே.
பார்ட்டிஷன் பண்ணி ஒரு பேட்சில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 20 கோழி ஒரு பார்ட்டிஷனில் இருக்குன்னா மந்த்லி மந்த்லி அந்த 20 விற்கணும், 20 உள்ளே வரணும்.
ம். ஓகே, கண்டினியூஸாக பண்ணணும்.
அந்த மாதிரி கன்டினியூவாக ஒரு 20 கோழிங்கும் போது ஒரு கோழிக்கு 1000 ரூபா கிடைக்குதுன்னா 20 கோழி 20,000 ரூபா ஆச்சு.
ஓகே.
அதனால் அந்த மாதிரி மந்த்லி மந்த்லி பார்ட்டிஷனில் வந்து சிக்ஸ் விட்டுட்டு நீங்கள் தனி சிக்ஸ் தனியாக இப்போ பேரண்ட்லேருந்து பிரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மந்த்லி மந்த்லி சேல் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு அமௌண்ட் எடுக்கலாம்.
ம். நீங்கள் ஏர்ன் பண்ணுறது
அப்ராக்சிமேட்டாக ஒரு மந்த்லி ஒரு 40,000 to 50,000 எடுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா.
பண்ணால் எடுக்கலாம்.
ஓகே. இதுக்கு எவ்வளோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளோ செலவாச்சுங்க? ஏன்னா நீங்கள் வந்து 3 பார்ட்டிஷன் வச்சுருக்கீங்க, சுற்றி ஃபென்ஸ் வச்சுருக்கீங்க, மற்றபடி ஷெட்டுக்கு வந்து எந்த வால் செவுரு கிவுரு எதுவுமே இல்லை.
ம்
ஸோ இந்த பார்ட்டிஷனுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
இல்லை, இந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் ஃபார்மு.
ம்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மல்டி இதாக பண்ணேன். கோழியும் விடணும், அடுத்து வந்து ஆடு இது பண்ணலான்னு இன்டகிரேட்டடாக பண்ணலான்றக்காக தான் இது மாதிரி பண்ணேன்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. நீங்கள் ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சு பண்ணிட்டீங்க ஃபென்ஸை வச்சு.
ஆமாம்.
ஓகே. ஆ.
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ உள்ள மாஞ்செடி வச்சது, போரில் போட்டது, போர் மோட்ரு இருக்குன்னா அது எல்லாம் சேர்த்து எனக்கு அரௌண்ட் 10 lakhs மேலே ஆயிடுச்சு.
ம் ம்
ஷெட்டு 3 ஷெட் இருக்குது.
ம். எனக்கு ஷெட்டு போரு விட்டுருங்க, ஷெட்டு இந்த ஃபென்ஸு மட்டும்னா எவ்வளோ இருக்கும்?
டோட்டலாக இப்போ ஃபென்ஸு ஷெட்டு எல்லாம் சேர்த்துனா ஒரு 5 lakhs ஆகும்.
5 லேக்ஸ்க்குள்ளே வந்து இது பண்ணலாம்.
5 lakhs ஆகும்.
ஸோ 5 lakhs invest பண்ணிங்கன்னா நீங்கள் மந்த்லி ஒரு 40,000 to 50,000 earn பண்ணாங்களா?
40,000 to 50,000 நான் பண்ணலாம். அதான் முழுக்க முழுக்க நம்ம அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணணும். நம்ம போட்டோம் அப்படின்னு பண்ணோம்னா பண்ண முடியாது.
ம்.
மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பராக எடுக்கலாம்.
ஓகே. அது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு பேட்ச் போய்ட்டு இன்னொரு பேட்ச் உள்ளே வந்துடுற மாதிரி இருக்கணும், கண்டினியூஸாக பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ம். ஓகே ப்ரோ, புதுசாக கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, thank you.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.